ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டிலையே வந்து எப்படி ஹெல்த்தியாக வந்து கேக் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாமா? இதுக்கு தேவையான அளவு வந்து 1 கப் கோதுமை, 1/4 கப் ரீஃபைண்ட் ஆயில், 3 முட்டை, 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அப்புறம் 3/4 கப்பு வந்து ஒயிட் சுகர் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயே வந்து 2 ஏலக்காய் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 1/2 டீஸ்பூன் பேக்கிங் சோடா. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான அளவு. நம்ம எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து 3 முட்டையை வந்து மிக்சியில் போட்டு நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன்னாக
நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி ஒயிட் சுகரை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல மிக்சியில் போட்டு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிடுவோம்.
நல்லா நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கணும். இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து இதில் கோதுமை மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஏன் கோதுமை மாவு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கிட்ஸுக்கு வந்து ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் இதில் கோதுமை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்து வந்து இதில் நம்ம கோதுமை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து நீங்கள் வாட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வாட்ரு ஆட் பண்ணிங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து கேக் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வரும். நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்மளுடைய கேக் பேட்டர் வந்து நல்லா ரிப்பன் கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு கேக் வந்து பர்ஃபெக்டாக வரும். நான் கேக் பேன் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம கேக் பேட்டர் வந்து அதில் கேக் பேனில் வந்து கேக்கு பேட்டர் வந்து நம்ம ரெடி பண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இருந்தால் வெளியே இதாகும். நான் வந்து இட்லி பேனில் ஒரு 45 மினிட்ஸ் வந்து அதில் பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நைஃப் வச்சு குத்தி பார்த்திங்கன்னா வந்து ஒட்டாமல் வந்துருச்சுன்னா அப்போ தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்த மாதிரி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கை தட்டி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.